வீட்டின் தலைவாசலில் நிறைய பேர் வீட்டுக்கு நீங்கள் போகும்போது பாருங்களேன், நிறைய செருப்பு செதறி கிடக்கும். அதே மாதிரி துடைப்பம், அழுக்கு துணிங்க, இதெல்லாம் அந்த தலைவாசப்படியில் போட்டிருப்பாங்க. கோலமாவு, காலையில் பெருக்கிறதுக்கு உண்டான அந்த துடைப்பம், இதெல்லாம் சிதறி போய் கிடக்கும். அந்த மாதிரி வீட்டில் இருக்கலாமா அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா காலையிலையும் சாயந்தரத்துலேயும் மகாலட்சுமி வருவாள். சுப தேவதைகள், மங்கள லக்ஷ்மிகள் எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. அந்த நேரத்தில் பார்க்கும்போது இப்படிப்பட்ட அமங்கல பொருட்கள் தலைவாசப்படியில் இருக்கும்போது அவங்க வீட்டினுடைய உள்ளே வர்றதுக்கே யோசிப்பாங்க, என்னடா இப்படி வச்சுருக்காங்களே. ரெண்டாவது, எப்போவுமே நறுமணமாகவும் சுத்தமாகவும் எந்த இடத்துல இருக்கோ அங்கே தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். சுகந்தம் வேணும். அதுக்காக தான் நம்ம சாம்பிராணி போக கற்பூர ஆரத்தி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஊதுன்னு சொல்லக்கூடிய சில நறுமணப் பொருட்கள், சந்தனம், மஞ்சள், இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்துறது எதுக்குன்னா ஆக்கர்ஷணம், தன ஆக்கர்ஷணம், ஜன ஆக்கர்ஷணம், இதையெல்லாம் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது, இன்ஃபெக்ஷன் வராது. ஆகவே தலைவாசப்படியில் இனிமேற்பட்டு நீங்கள் பெரிய மினிஸ்டர் வீட்டில் கூட அவ்வளவு செருப்பும் ஷூஸும் இருக்காது. பழைய செருப்பு, மீடியம் செருப்பு, மீடியம் ஷூ, பழைய ஷூ, வெளியே போகிறதுக்கு ஒரு ஷூ, வாக்கிங் போகிறதுக்கு ஒரு ஷூ, ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒரு ஷூ, கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு செருப்பு, மார்க்கெட் போகிறதுக்கு ஒரு செருப்பு. அப்படி நான் சொல்கிறது ஒருத்தருக்கு, குடும்பத்துக்கு இல்லை. திருப்பி அங்கே செருப்பை விட்டுட்டு அவர் வீட்டுக்குள்ளே போகும்போது அது ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு போவார். வீட்டுக்குள்ளேயே ஒரு செருப்பு போட்டுட்ருப்பார். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அவ்வளவு சுத்தமாக இருக்கேன், இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவார். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த செருப்பு விடுற இடத்துலையே ஒரு குழா இருக்கும், இல்லைன்னா கிணத்து அடி இருக்கும். அந்த கிணத்தடியில் காலு கையை முகத்தை கழுவிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். உங்களது பாதரட்சையெல்லாம் அங்கேயே விட்டுட்டு போகணும். இப்போ என்னடான்னா அந்த ஷூ ரேக் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் யாரும் வைக்கிறதே கிடையாது. ஷூ ரேக் வந்து ராத்திரியில் மாத்திரம்தான் எடுத்து வைப்பாங்க. அது உள்ளே வந்து வைக்கணும் அப்படிங்கிற மனோபாவமும் யாருக்கும் கிடையாது. பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா ஷூஸை தூக்கி போட வேண்டியது. டியூஷன் போகிறாங்க அப்படின்னா அந்த செப்பலை போயிட்டு வந்து தூக்கி விசிறடிக்க வேண்டியது. மூளைக்கு ஒரு இடமா சிதறி கிடக்கும். அப்படிப்பட்ட இதெல்லாம் நல்லதில்லை. வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டா, மூதாதையர்கள் வரமாட்டாங்க, ஸ்ரீதேவி வராது, மூதேவி தான் வரும். SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய பேசுவோம், நிறைய சொல்லுவோம். இது எல்லாருக்கும்.